வணக்கம் தோழமைகளே. இன்றைய நாளும் ஒரு கவிதை பகுதியில் கவிஞர் எழுத்தாளர் சிவகாமி அவர்களினுடைய கதவடைப்பு என்ற கவிதை தொகுப்பிலிருந்து நமது குழந்தைகள் கவிதைக்குள். கூண்டிலிருந்த அப்பறவையின் கால்களை பிடித்திழுத்து இறகுகள் படபடக்க மரண குரல் சிதற கசாப்பு செய்யும்போது திகிலுற்ற மிச்ச பறவைகள் போல் குழந்தைகள் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றனர். கூண்டிலிருந்த பறவையின் கால்களை பிடித்தெழுத்து இறகுகள் படபடக்க மரண குரல் சிதற கசாப்பு செய்யும் போது திகிலுற்ற மிச்ச பறவைகள் போல் குழந்தைகள் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றனர். பூச்செடிகளுக்கு தளிர் கரங்களால் நீர் வார்த்து விளையாடியவாறே அடித்தாங்காமல் உதிரும் அம்மாவின் வார்த்தைகளையும் அப்பாவின் வலிய கரங்களையும் வரலாறென மனனம் செய்தவாறு இருக்கின்றனர். அடித்தாங்காமல் உதிரும் அம்மாவின் வார்த்தைகளையும் அப்பாவின் வலிய கரங்களையும் வரலாறு என மனனம் செய்தவாறு இருக்கின்றனர். பூச்சிகள் நசுக்கி தும்பிகளின் சிறகு கொய்து ஓணானை கட்டி இழுத்தவாறே ஆணும் பெண்ணும் முத்தமிட்டுக் கொள்வதை, மறைப்பில் ஆடையற்று உடல் கோர்ப்பதை ஆர்வத்துடன் கவனித்தவாறிருக்கின்றனர். வெவ்வேறாய் மனிதர்களின் உலகங்கள் வெவ்வேறாய் மனிதர்களின் உலகங்கள் பம்பரமென சுழல்வதை கிராமங்களின் இரு வேறு உலகங்களில் இருந்தவாறே கிராமங்களின் இருவேறு உலகங்களில் இருந்தவாறே உரித்த பாம்பு சட்டையின் தடயம் வழி தேடிக்கொண்டிருக்கின்றனர். என்ன செய்யப் போகின்றார்கள் நம் குழந்தைகள்? என்ன செய்யப் போகின்றார்கள் நம் குழந்தைகள்?